இந்த பாட்டி சொல்கிறத ஒரு ரெண்டு நிமிஷம் நேரம் ஒதுக்கி கேளுங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை அழகாக புரிகிற மாதிரி எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்கள் குடும்ப வாழ்க்கை எதனால் கெடுது எப்படி இருந்தால் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத ரெண்டு நிமிஷத்தில் எப்படி அழகாக புரிய வைக்கிறாங்கன்னு பாருங்கள் அந்த காலத்துல ஒருத்தரை விசாரிக்கிறது வித்தியாசமா இருக்கும் உனக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்பாங்க இவரு எனக்கு நாலு பிள்ளைங்கன்னு கேப்பாரு அதுக்கு அவரு கேட்பாரு உனக்கு பிறந்தது எத்தனை ஊருக்கு பிறந்தது எத்தனைன்னு கேட்பாரு தப்பா நினைக்காருங்க உனக்கு பிறந்ததுன்னா ஆம்பளை பிள்ளைங்க ஊருக்கு பிறந்ததுன்னா பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்கன்னா என்னைக்கு நமக்கு சொந்தம் நம்ம கூடவே இருக்கும் பொம்பளை பிள்ளைங்க யாருக்கு எந்த ஊருக்கு சொந்தமா போக போகுதோ அதனால ஊருக்கு பிறந்தது எத்தனை கேட்பாங்க பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்த பிறகு தாய் தப்பா கொஞ்சம் ஒதுஞ்சி இருக்கணுங்க அப்பதான் அந்த பிள்ளைங்க நிம்மதியா வாழ முடியும் ஆனா இந்த காலத்துல அப்படி இல்லைங்க தாய்க்காரி போன் போட்டு மணிக்கணக்கா தினமும் அவட்ட பேசுவான் சின்ன குட்டி மாமியார பாத்தால ராட்சசி மாதிரி இருக்கு ஆரம்பத்துலயே விட்டு குடுத்துறாத அவன் தலைச்சி மாதிரி வரவான் அவன் ஒண்ணு கேட்டாங்க நீ ஒன்பது கேட்கணும் நாத்தனா ஒருத்தி வருவாட அவன் மூஞ்சி கூட பப்பாளி போன மாதிரி இருக்குமே அவட்ட எச்சரிக்கையா இரு சின்ன குட்டி அப்ப அவன் முடிச்ச விட்டு கறந்துருவாமா மகன் அங்க இருந்து சொல்லுவான் வேலை வேலைன்னு வேலை வாங்க முடியல மாதிரி சொல்லுவான் அட செல்ல பத்தி உன்னை எப்படி பொத்தி பொருத்தி வளர்த்தேன்னு சொல்லுவா தாய் நீ எதுக்குமா அங்க அப்படி வேலை செய்யணும் நீ தனியா வந்துருமான்னு சொல்லுவான் சரி சரி போன வையு எல்லாரும் புருஷம் அன்பா இருக்கோன் போட்டே பிரிச்சிடுவான் வாரத்துல மூணு நாள் தாய் வீட்டுக்கு போயிடுவான் இந்த தாயால புருஷம் பொட்டாட்டி இருக்க உறவுலயே விசல் வந்துடும் ஒண்ணு கெட்டி கொடுத்தப்பட தாய் தப்ப கொஞ்சம் ஒதுஞ்சிருக்கணும் அப்பதான் அவங்களுக்குள்ள இருக்க அன்பு பலப்படும் நமக்கு எல்லாமே நம்ம புருஷன் தாங்க என்ன அவளுக்கு வரும் அதனால அவளுக்கு சகிப்ப தன்னே உருவாகும் புகுந்த வீட்டுல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவளுக்கு வந்துடும் பொண்டாக்கியும் பிடிக்க முடியாத அன்பு உருவாகும் பிறந்த வீட்டுல இருபத்தி அஞ்சு வருஷம் அவன் வாழ்க்கையே படிச்சிருக்கான் அவளுக்கு படிச்சுக்கு தந்தையால நீங்க தான் இப்ப அவளுக்கு குடும்பம் நடத்தக்கூடிய ஞானமும் அறிவும் இருக்குதானே அவளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சீங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ஏன் பாடம் எடுக்கிறீங்க பரிசா பாடம் கம்பி கொடுக்கறது தப்பு கடவுள் நல்லா ஆலோசனை கொடுத்துருக்காங்க புருஷன் பண்டாட்டி அவங்க ரெண்டு பேரா இருந்தாலும் உடலால் அவங்க ஒருத்தர் தாய் சப்பினை கொஞ்சம் விட்டு மனைவியோட ரொம்ப அன்பா இருப்பான ஆணுக்கும் அதான் பொண்ணுக்கும் அதாங்க நீங்க தாய் சப்பா எவ்வளவு ஒதுஞ்சி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவங்க நல்லா இருப்பாங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நீங்க தலையை நீட்டி பிள்ளைங்க கெடுத்துறாருங்க நீதிமன்றத்துல கெட்டு கெட்ட கேஸ் இருக்குங்க இந்த கேஸுக்கெல்லாம் முக்காவாசி பெத்த தாய் தாங்க காரணம் டைவர்ஸ் பண்றது கடவுள்கிட்ட பிடிக்காத ஒண்ணுங்க